மகாராஷ்டிராவில் பாஜக மூத்த தலைவர் வினோத் தாவ்டே பணப்பட்டுவாடா வழக்கில் சிக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவில் நவம்பர் 20ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது. அங்குள்ள பால்கர் மாவட்டத்தில் இருக்கும் விரார் பகுதியில் வினோத் தாவ்டே வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக பகுஜன் விகாஸ் அகாடி தலைவர் ஹிதேந்திர தாக்கூர் குற்றம் சாட்டினார். இது தொடர்பான வீடியோ காங்கிரஸ் கட்சியின் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டது. அதில் ஒரு நட்சத்திர விடுதியில் வினோத் தாவ்டே ஏராளமான பகுஜன் விகாஸ் அகாடி ஆதரவாளர்கள் சூழ்ந்து கேள்வி கேட்கின்றனர். அவர் முன்பு தொண்டர்கள் பணத்தை அசைத்து காட்டுவதும் பதிவாகியுள்ளது. தனது காரில் ஏராளமான பணத்தை கொண்டு வந்த வினோத் தாவ்டே மக்களை விடுதிக்கு வரவழைத்து அவர்களிடம் பணம் கொடுத்ததாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த பகுஜன் விகாஸ் அகாடி தொண்டர்கள் அவரை முற்றுகையிட்டனர். இந்நிலையில் வினோத் தாவ்டே மீது பணப்பட்டுவாடா செய்ததாக தேர்தல் ஆணையம் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு நாள் கூட இல்லாத நிலையில் இந்த சம்பவம் மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.